நிறையா பேர் வந்து தீட்சை வாங்குறக்காண்டியே நிறையா பேர் மக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தீட்சைனா என்ன? ஏன் நம்ம அதுல போய் நம்ம அதை வாங்கணும்? நம்ம அதை வாங்குறதுனால நமக்கு என்ன பயன்படுது? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன ஒரு மனிதனுக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்ன ஒரு சம்பந்தம்? அந்த சம்பந்தத்தில் நம்மளுக்கு என்ன நடக்குது? இது எல்லாமே நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. அதைத்தான் இப்போ நான் பார்க்க வந்திருக்கேன். எப்படின்னா, இப்போ நிறையா ஞானிகள் இருக்காங்க. தியானம் பண்ணி அதை வளர்ச்சி அடைந்து மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்தக்கூடிய அளவுக்கு நிறைய மனிதர்கள் இருக்காங்க. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து இவங்க தான் ஞானி அப்படிங்கிறத நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல. ஆமாம், ஒரு காலத்தில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து தெய்வ படைப்பாக மாறிட்டாங்க. என்ன இப்போ நிறையா பேர் இருந்தாங்க. இப்போ மாணிக்கவாசகர் இருந்தார், ஞான சம்பந்தர் இருந்தார், திருஞான சம்பந்தர் இருந்தாங்க, அப்பர் இருந்தாங்க.